மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி திமுகவுடன் சீமான் அவர்கள் இணைய போகிறார், இது அதிகாரப்பூர்வமான ஒரு தகவல். அதை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ள நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை மக்களே, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் ஆலில் வச்சுங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். திமுகவுடன் கூட்டணி வைத்துக்கொள்ள மிகவும் துடிதுடித்து கொண்டிருக்கிறார் நமது சீமான் அவர்கள். அதாவது இத்தனை வருட காலமாக அவர்களை அப்படி திட்டுவதும் இப்படி திட்டுவதும் என பல கட்சிகளை திட்டி திட்டி இருந்தார். ஆனால் இப்பொழுது அவருடன் நல்லா சிரித்து கொண்டாடி பேசி கொண்டிருக்கிறார் நமது சீமான் அவர்கள். ஆகையால் இப்பொழுது சமூக வலைதளங்களில் ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. இவரது நியூஸ் என்ன நியூஸ் என்றால், இவர்களே அவர்களை திட்டுவார்களாம், இப்பொழுது அவர்களை நல்லவர்கள் என்று கூறுவாளாம் அப்படின்றா போல் வந்து பார்த்திங்கன்னா கதை போய் கொண்டு இருக்கிறது. இல்லை, இது மக்களை நீங்கள் கொஞ்சம் யோசித்து சொல்லுங்கள். எப்படியெல்லாம் திட்டியிருப்பார் நமது சீமான் ஐயா அவர்கள். பல பேரை திட்டியிருப்பார், ஒருவர் இருவர் இல்லை, அனைவரையுமே வந்து பார்த்திங்கன்னா திட்டி தான் இருப்பார். இப்பொழுது அதிலும் முக்கியமாக திமுகவே அதிகமாக தான் வந்து அவர் வந்து அவதூறாக பேசியிருப்பார். ஆனால் இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா திமுகவுடன் கூட்டணி வைத்துக் கொள்ளப் போகிறார் தகவல்கள் கசிந்திருக்கிறது. ஏன் வந்து பார்த்திங்கன்னா இத்தனை வருட காலமாக நம்ம நாம் தமிழர் கட்சி இருந்தாலும் ஒரு தொகுதி கூட வெல்லவில்லை என்று பல விமர்சனங்கள் போய்கொண்டிருக்கிறது. ஆகையால் இம்முறை பலத்த கட்சியுடன் கூட்டணி வைத்து கண்டிப்பாக வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலை வென்று அவர்களுக்கான சீட்டை அவர்கள் கேட்டு வாங்கி அந்த பதவியில் நின்று அவர்களுடைய ஆட்டத்தை ஆரம்பிக்கப் போவதான தகவல்கள் கசிந்திருக்கிறது. மக்களே, பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த அரசியல் களம் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய போர்க்களத்தை விட ஒரு மிகப்பெரிய களமாக இருக்கிறது. இதில் யார் என்ன எப்போ எப்படி செய்கிறார்கள் என்று யாருக்கும் தெரியவில்லை. ஆகையால் அதை அனைத்தும் தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ஆலில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஒரு ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனும் வரும், நீங்களும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லை மக்களே, மிக மிக முக்கியமான விஷயம், வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் உங்களுடைய ஆதரவு யாருக்கு என்று மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுறேங்க. ஓகே மக்களே, அடுத்த வீடியோவில் அடுத்த காணொலியில் புதிய செய்திகளுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.